காமராஜர் அவர்களுக்கு ராணி எலிசபெத் உணவு பரிமாறினாரா, அன்று என்ன நடந்தது என்பதனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1961ஆம் ஆண்டு சென்னையில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜர் முன்னிலையில் தன்னுடைய மகன் ஆண்ட்ரூவின் முதல் பிறந்த நாளை கொண்டாடினார் எலிசபெத். இரண்டாம் எலிசபெத் மகாராணி 1961ஆம் ஆண்டு முதன் முதலாக இந்தியாவுக்கு வருகை தந்தார். அப்போது மும்பையில் ஆக்ரா, ஜெய்ப்பூர் என பல நகரங்களை பார்வையிட்ட அவர் சென்னை மாநகருக்கும் வருகை தந்தார். சென்னையில் அப்போது முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜரை சந்தித்தார் எலிசபெத் மகாராணி. அவரது சென்னை வருகையின் போது ஒரு சுவாரஸ்ய நிகழ்வும் நடைபெற்றது. அதாவது இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் மகன் ஆண்ட்ரூவியின் முதல் பிறந்த நாளை சென்னையில் கொண்டாடினார் எலிசபெத் மகாராணி. சென்னை ராஜாஜி அரங்கில் ஆண்ட்ரூவின் பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கு 1961ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கான கேக் சென்னையின் புகழ்பெற்ற போசடோ பிராஸ் பேக்கரியில் தயாரிக்கப்பட்டது. இதற்கு ஆர்டர் கொடுத்தவர் 1960களில் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த காமராஜர் தான். பேக்கரியின் உரிமையாளரான எம் சுப்பிரமணியத்தை அழைத்து கேக் ஆர்டர் செய்து கொடுத்துள்ளார் காமராஜர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சென்னை அண்ணா சாலையில் இந்த பேக்கரியின் தலைமையகம் இருந்தது. செல்வந்தர்கள் விரும்பி செல்லும் இடங்களில் ஒன்றாக இருந்தது இது. காலமாற்றத்தில் சென்னை அண்ணா சாலையில் இருந்து இந்த பேக்கரி இடம்பெயர்ந்தது. ராஜாஜி அரங்கத்தில் ஆண்ட்ரூவின் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் முதல்வராக இருந்த காமராஜரும் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் பொசட்டோ பிராஸ் பேக்கரியின் கேக்கை வெட்டி இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு ஊட்டி மகிழ்ந்தார் எலிசபெத் மகாராணி. இந்த நிகழ்ச்சியில் ராணி எலிசபெத் கேக்கை வெட்டும் போது அருகில் பெருந்தலைவர் காமராஜர், இளவரசர் பிலிப் ஆகியோர் அமர்ந்திருப்பார்கள். இது தவிர பேச்சு வழக்கிலான ஒரு சம்பவமும் உண்டு. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்திய பயணம் குறித்து பேசும்போது காமராஜர் குறித்து நெகிழ்வாக பதிவு செய்தார் இரண்டாம் எலிசபெத் என்றும் சொல்லப்படுகிறது.